ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டியாக சாஃப்டாக கஸ்டர்ட் க்ரீம் ரோல் தாங்க பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டாக இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேங்க. ரொம்ப ஈஸி தான். நம்ம கையில் தான் மாவு வந்து பிசைஞ்சு எடுக்க போகிறோம். மெஷின் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஓவனில் நான் இன்னைக்கு வந்து பேக் பண்ணி காமிச்சிருக்கேன். இதையே நீங்கள் வந்து குக்கர்லேயே வந்து செய்யலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டான இந்த கஸ்டர்ட் க்ரீம் ரோலை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கஸ்டர்ட் க்ரீம் ரோல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கஸ்டர்ட் க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக சாஸ் பேனில் ஒரு முட்டையோட மஞ்சள் கருவை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை சேர்த்த வேண்டாம், மஞ்சள் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து வெள்ளையை பிரிச்சுட்டு மஞ்சளை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கிராம்ஸில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நம்ம அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா பவுடர் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டையோட மஞ்சள் கரு சேர்க்கறனால உங்களுக்கு முட்டை வாசம் அடிக்குமா க்ரீம்லன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்காது, சுத்தமாகவே ஸ்மெல் வராது. கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதோடவே ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக பச்சை பால் யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து குக் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ பாலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுறேங்க. நல்லா ஃபுல்லாக வந்து விஸ்கு வச்சு கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் அப்படியே மெதுவாக கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து திக்காக ஆரம்பிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளோட கஸ்டர்ட் க்ரீம் வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ க்ரீமியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி அழகாக ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நான் வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வேற ஒரு பவுலில் வந்து நம்மளோட கஸ்டர்ட் க்ரீமை வந்து மாற்றிக்கிட்டேங்க. இதை நல்லா கூல் பண்ணிட்டு ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி நல்லா கூல் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் போல் செட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம கஸ்டர்ட் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். பன் ரெடி பண்ணுறக்காக மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இளம் சூட்டில் இருக்கிற பால் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம கை வச்சு பார்க்கும்போது நம்ம கைக்கு பொறுக்கிற சூடு இருக்கணும். ரொம்ப ஹை ஹீட்டில் இருக்கிற பால் வந்து சேர்த்திட்டிங்கன்னா ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் போயிடும். அதனால நல்லா வெது வெதுப்பான பாலை வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிருவோம். ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேலே வந்து நல்லா ஆடை கட்டின மாதிரி நொர நொறையா நிற்கும். நம்ம மாவெல்லாம் புளிச்சு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, நம்மளோட ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதோடவே ரெண்டரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நாற்பது கிராம் அளவுக்கு பட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். மாவை நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மாவு சாஃப்டாகி கிடைக்கும். நல்லா கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஈஸ்ட் சேர்த்துருக்கறனால லைட்டாக அந்த கையில் பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தால் வரமாவை லைட்டாக கையில் தொட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் போல் மெதுவாக பிசைஞ்சு விட்டுக்கிட்டேங்க. நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து நான் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ நான் மாவை இந்த பவுலில் மாற்றிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து ஆயில் சேர்த்துட்டு மாவை காயாமல் இருக்கிறக்காக மூடி போட்டு வச்சுருவோம். நம்மளுக்கு மாவு நல்லா ப்ரூஃப் ஆகி வரணும். இப்போ பாருங்க, நம்மளோட மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து உப்பி வந்திருக்கு பாருங்க. மெதுவாக அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பி வந்த மாவை நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்குவோம். அமுத்தி விட்டுட்டு மாவை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு நான் அப்படியே வந்து டிவைட் பண்ணிக்கிற மாவை. உங்களுக்கு எந்த சைஸுக்கு க்ரீம் ரோல் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியமான சைஸில் பண்ணை வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டர் வச்சு நல்லா பிரித்து எடுத்துக்கிட்டேங்க. நம்ம பிரித்த உருண்டை எல்லாத்தையுமே தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சிட்றேன் ஒரு பிளேட்டில். இப்போ பிரித்த உருண்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நல்லா உருட்டிட்டு இது மேலேயே நல்லா வரமாவை வந்து தூவி விட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போலவே தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சன்னமாக தேய்க்க வேண்டாம். ஒரு அரை இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி மாவை வந்து நல்லா திரட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ நல்லா திரட்டிட்டேன்.
இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அழகாக ரோஸ் மாதிரி நம்ம ஷேப் கொண்டு வர முடியும். இப்போ இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் க்ரீமை வந்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் கஸ்டர்ட் க்ரீமை வந்து செட் பண்ணியிருந்தேன். நல்லா செட் ஆகி வந்திருக்கு பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீம் எடுத்து நடுவில் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு க்ரீம் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம மாவுக்கு தகுந்த மாதிரி க்ரீம் வந்து நான் உள்ளே வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பக்கம் கட் பண்ண லேயர் எடுத்து இந்த மாதிரி அழகாக சுற்றி விட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு லேயரும் இதே போலவே சுற்றி விட்டுட்டிங்கன்னா அழகாக ஒரு ரோஸ் பெட்டல் வச்ச மாதிரி நம்மளுக்கு ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதான், நம்மளோட கஸ்டர்ட் க்ரீம் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி பண்ண பண்ணை நான் வந்து பேக்கிங் ட்ரேல வச்சுக்கிறேன். பேக்கிங் ட்ரேல நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலை நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் க்ரீம் பண்ணை வச்சுக்கிறேன். இதே போலவே மீதி இருக்கிற பண்ணையும் ரெடி பண்ணிக்கலாம். மாவை நல்லா டஸ்ட் பண்ணிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திரட்டிட்டு நாலு பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு நடுவில் வந்து நம்ம க்ரீமை வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக க்ளோஸ் பண்ணி விட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு ரோஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். இதே போலவே எல்லா பண்ணையும் நான் ரெடி பண்ணி பேக்கிங் ட்ரேல எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். நம்மளோட க்ரீம் பண்ணு மேலே எக் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறக்காக எக்கோட ஒயிட் எக்கோட எல்லோ மட்டும்தானே யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நான் ஒயிட்டை வந்து மேலே வாஷ் பண்ணுறக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். எக்கை தடவி விடாட்டி நீங்கள் வந்து பால் கூட மேலே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எக்கை ஃபுல்லாகவே இந்த மாதிரி தடவி விட்டுட்டேன். ஓவனை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நூற்றி எண்பது டிகிரிக்கு நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பன் எல்லாத்தையுமே நம்ம ஓவனில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓவனில் செட் பண்ணிட்டேன். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் நம்ம பண்ணை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் நம்ம பண்ணை வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். நல்லா சூப்பராக நம்மளோட பன் வந்திருக்கு பாருங்க. நல்லா அழகாக கலர் வந்திருக்கு பாருங்க. இந்த கலருக்காக தான் நம்ம வந்து மேலே வந்து முட்டையோ இல்லைன்னா பாலோ தடவி விடுறது. இப்போ அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்மளோட கஸ்டர்ட் க்ரீம் ரோல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சிம்பிளாக bakery style custard cream roll சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதையே நீங்கள் கேஸ்லேயும் செய்யலாம். குக்கரில் நம்ம எப்படி கேக்கை வந்து பேக் பண்ணி எடுப்போமோ அதே போலவே நீங்கள் குக்கரில் செட் பண்ணிவிட்டு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் போல் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் உங்களுக்கு மேலே வந்து கலர் வராது. ஏன்னா வந்து ஈவனாக நம்மளுக்கு ஓவனில் செய்யும் போது மேலேயும் ஹீட் இருக்கும், கீழேயும் ஹீட் இருக்கும். குக்கரில் செய்யும்போது பாட்டமில் மட்டும்தான் ஹீட் இருக்கும். அதனால மேலே வந்து கலர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக ஓவன் இல்லாதவங்க நீங்கள் குக்கர்லேயே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடையிலேயே வாங்கி சாப்பிட்ட இந்த கஸ்டர்ட் க்ரீம் பண்ண ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.